உங்களுடைய சீர்கேட்டிற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களா மற்றவர்களா என்ற தலைப்பின் கீழ் பட்டிமன்ற விவாதம் போய்கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள்தான் என்று எதிரணியிலிருந்து சில வாதங்களை வைத்துள்ளார்கள். அலிம்ஷா பேசுனதில் வந்து எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி. ஆலிம்ஷா, உன் நெஞ்சில் கொஞ்சமாவது பசை இருக்கா? பெத்த தாய் தான் காரணம் சொல்லி சொல்கிறீல்ல பிள்ளைகளுடைய சீர்கேட்டிற்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சுட்டி காட்டுகிறான், ஹமலத்துஹு உம்முஹு குருஹா வ வளலத்துஹு குருஹா. உங்களுடைய தாய் உங்களை பலவீனத்திற்கு மேல் பலவீனப்பட்டு சுமந்தால், இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும்போது சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உங்களை அவளுடைய கருவறையில் சுமந்து இரண்டு ஆண்டுகள் பாலூட்டி, எந்த தாயாவது இப்படிப்பட்ட சீரழிவிலே கொண்டு பெத்த பிள்ளைகளை தள்ளுவாங்களா?
என்ன அலிம் சார், வாப்பம்மா யாராவது இப்படி செய்வாங்களா? முதல்ல கேட்குற கேள்வியை கரெக்டாக கேட்கலாமா? சரி. ஆ,
பெற்றோர்கள் காரணம் இல்லை, மற்றவர்கள் தான். ஏனென்று சொன்னால் உலகத்தில் ஒரு ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளோ பேர் வந்து தீமையான காரியத்தில் தள்ள நினைப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு தீங்கு நினைக்காத ஒரு ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் அது தாய் தந்தையர்கள் தான். இந்த தாய் தந்தையர்களே போய் என்ன செய்வாங்க? பிள்ளைகளை ஒரு பாலாங்குழியில் பாதாங்குழியில் தள்ளுவாங்களா? ஒரு குழி தோண்டி அவர்களை உயிரோடு புதைப்பார்களா? எந்த தாய் தந்தையர்களுமே என்ன செய்ய மாட்டாங்க, இது போன்ற சீரழிவுக்கு அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். அவர்கள் காரணமாக என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு உலகத்தில் எந்த பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் தீமையை நோக்கி போகணும்னு நினைப்பாங்களா? இன்னைக்கு உதாரணமாக ஆலிம் சாவிட்டே கேட்போமா, நடுவர் அவர்கள்ட்டே கேட்போம். ஆலிம் ஷா அவருடைய பேருக்கு பின்னாடி தாவூதி என்ற ஒரு பட்டத்தை போட்டிருக்கிறார், அப்படி தானே? இப்போ ஆலிம் ஷா, நீங்கள் குர்ஆன் மனனம் பண்ணியிருக்கீங்களா?
வம்பு வம்பு வம்புக்கு வரியலா இப்போ தாவூதின்னு சொல்லி?
குர்ஆன் மனனம் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை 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 தூசு மனப்பாடம் பண்ணியிருக்கியா? முழு குர்ஆனையும் முழு குர்ஆனையும் மனப்பாடம் பண்ணதுக்கு உங்களுடைய நண்பர்கள் காரணமாக அல்லது சமூக சூழல் காரணமாக உங்களுடைய பெற்றோர்கள் காரணமாக?
முப்பது ஜூஸ். ஆமாம், ம், கண்டிப்பாக பெற்றோர் தான், கண்டிப்பாக.
உங்களுடைய தாய் தந்தைகள் தானே. எதிரணிகள் பேசின தலைவரிடத்துல கேட்போமே, ஆலிம் சார் நீங்கள் குர்ஆன் முடிச்சிருக்கீங்களா?
ம்,
உங்களை யார் மதரசால கொண்டு சேர்த்தா? உங்கள் வாப்பா தானே கொண்டு சேர்த்தாரு. என்ன ஆலிம் சார் இவ்வளோ நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனீங்க, முப்பது குர்ஆனையும் உங்கள் தாய் தந்தையர்கள் மனப்பாடம் பண்ண வச்சுருக்காங்க.
உங்களே வாப்பான்னு சொல்லிட்டு நீங்க வாப்பா மட்டும் பேசலாமா?
என்ன நீங்கள்?
அப்போ பெற்றோர்கள் எந்த விதத்திலையுமே என்ன செய்ய மாட்டாங்க, பிள்ளைகளுடைய சீர்கேட்டிற்கு காரணமாக இருக்க மாட்டார்கள். இன்னைக்கு உலகத்தில் பிள்ளைகளுடைய சீர்கேட்டிற்கு நண்பர்கள் முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். அந்த நண்பர்களை நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறானா இல்லையா? அந்த கெட்ட நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு உலகத்தில் எதை எதைக்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தீமையான பாதையை நோக்கி செல்ல வேண்டுமோ, தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டுமோ, அதுவெல்லாம் யாரை நோக்கி இவன் பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் கெட்ட நண்பர்களிடத்திலிருந்து தான் இது போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களை என்ன செய்கிறான், கற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இன்னைக்கு உலகளாவிய அளவில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் பிடிஎஸ். அலிம்சா, பிடிஎஸ்னா என்ன தெரியுமா?
தெரியலையா?
தெரியாது.
தெரியலையா?
ஓபிஎஸ்னா யாரும் தெரியுமா?
ஓபிஎஸ் தெரியும்.
இபிஎஸ் யாரும் தெரியுமா?
ஆ தெரியுது.
பிடிஎஸ்னா யாரும் தெரியாது.
தெரியல.
அப்போ இன்னைக்கு பிடிஎஸ் என்ற ஒரு கொரியாவை சேர்ந்த, இன்னைக்கு ஆலிம்சா சொன்னார், குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை போடுறாங்க, தாய் தந்தையர்கள் சண்டை போடுறாங்க, அதை பார்த்து தான் இன்னைக்கு அடம் பிடிக்கிறான். இன்னைக்கு அவன் வீட்டிலேயும் இல்லை, ஊர்லேயும் இல்லை, எங்கேயுமே இல்லை, நாடு விட்டு நாடு கொரியாவுக்கு போயிட்டான். பிடிஎஸ் என்று ஒரு ஏழு பேர் சேர்ந்த ஒரு குழு சிங்கர் இருக்கிறாங்க, பாடகர்கள். இவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர் என்று சொன்னால் கொரியா நாட்டை சார்ந்தவர்கள். இன்னைக்கு என்னடா பட்டிமன்றத்தை நம்மளுடைய ஊரில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கொரியாவை பற்றி பேசுகிறான்னு நினைக்கலாம். நம்மளுடைய இளமை பருவத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் கொரியாவினுடைய நாட்டினுடைய அந்த நடிகர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த பிடிஎஸ் என்கிற அந்த பாடகர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த பிடிஎஸ் என்கிற சீரியலை, சினிமாவை அதிலே சீரியஸாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு தெரியாமலே என்ன செய்கிறாங்க, இதை பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு அவர்களுடைய ரசிகர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு டிவி நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணி சொல்றா, எனக்கு நம்ம நாட்டுடைய இளைஞர்களே பிடிக்காது. அப்போ யாரம்மா பிடிக்கும்? எனக்கு கொரியா நாட்டு இளைஞரை தான் பிடிக்கும். அதுக்கு அடுத்து சொல்கிறான், அந்த கொரியா நாட்டு இளைஞரை லவ் பண்ணி காதலித்து அந்த கொரியா நாட்டு இளைஞரையே நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், கரம் பிடித்து விட்டேன். அப்போ அந்த நான் அந்த நடுவராக இருக்கக்கூடியவர் அந்த நிகழ்ச்சியிலிருந்து கேட்கிறார், எப்படிமா நீ கொரியா நாட்டோடு தொடர்பில் போன? இந்த சமூக வலைதளம் தான், இந்த இன்ஸ்டாகிராம் தான், இந்த ஃபேஸ்புக் தான் என்று, இந்த ட்விட்டர் தான் என்று அவர் பதிலளிக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ இன்னைக்கு நம்ம நாட்டிலிருந்து கொரியா நாட்டிற்கு தொடர்பில் இருக்கிறார்கள் பிள்ளைகள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய எதிரணியர்கள் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு குடும்ப பிரச்சனையை பற்றி, கணவன் மனைவி பிரச்சனைகளால் தான் என்ன செய்கிறாங்க, பிள்ளைகள் சீர்கேட்டிற்கு செல்கிறார்கள், பிள்ளைகள் வழிகட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று குற்றம் சாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகள் எங்கே போயிட்டான்? கொரியாவுக்கு போயிட்டான். இந்த கொரியா நாட்டினுடைய அந்த ஏழு இளைஞர்கள் சேர்ந்து ஒரு பாட்டை உருவாக்குகிறார்கள். இந்த பாட்டை தயாரிப்பதும் அவர்தான், இந்த பாட்டை பாடல்களை பாடுபவர்களும் அவர்தான், இந்த பாட்டை பதிவேற்றம் செய்யக்கூடியவர்களும் அவர்கள்தான். இவர்களெல்லாம் சேர்ந்து பாடல்கள், சினிமா, டிராமா எல்லாமே செய்கிறாங்க. இதை யூடியூப்ல இன்னைக்கு பதிவிறக்கம் செய்கிறார்கள். பதிவிறக்கம் செய்த உடனேயே என்ன செய்கிறார் என்று சொன்னால், வித்தின் செகண்டில் ஒரு லட்சத்திற்கு மேலாக பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பிடிஎஸ் என்று கேட்டால் பெற்றோர்களுக்கு தெரியல. ஆனால் அவரே சொன்னார் எதிரணியில, எனக்கு எந்த மொபைலை பற்றி தெரியாது, எந்த பைக் பேரை பற்றியுமே தெரியாது. பெற்றோர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு என்ன தெரியும்?
அவர் பையன் அவர் பையன் கேட்டால் தெரியுமோ?
பெற்றோர்கள் பிள்ளைகளை அவ பையன் கேட்டால் சொல்லிடுவான், என்னென்ன பைக்கெல்லாம் இருக்குன்னு இப்போ எழுப்பி கேட்டால் சொல்லிடுவான்.
எல்லா
எஃப்இசட் இருக்குது, டியூக் பைக் இருக்கிறது, எல்லாம் பைக்கே பேரை அவருடைய வீட்டில் போய் அவர் கேட்கட்டுமே நைட்டு வீட்டில், அவ பையன் எல்லா பைக்கையும் சொல்லிடுவான். அப்போ இது போன்ற இந்த கொரியாவினுடைய சீரியலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதில் ஏராளமாக ஆண்களும் பெண்களும் சீரழிந்து சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த கல்வியாண்டில் ஒரு ஆண்டிற்கு முன்பாக கரூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியை சார்ந்த மூணு மாணவிகள் கொரியாவுக்கு போக வேண்டும் என்று கரூர் மாவட்டத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. எங்க எட்டாம் வகுப்பு படிக்கிறார் என்று சொன்னால் அந்த மாணவிக்கு ஒரு பத்து வயசு இருக்குமா? ஒரு பதினோரு வயசு இருக்குமா? இந்த மாணவிக்கு கொரியாவை பற்றி சொல்லிக் கொடுத்தவர் யார்? பெற்றோர்களா? இந்த மாணவிக்கு சமூக வலைதளத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தவர் யார்? பெற்றோர்களா? இந்த மாணவிக்கு ட்விட்டரை பற்றி சொல்லிக் கொடுத்தவர் யார்? பெற்றோர்களா? இந்த மாணவிக்கு இன்ஸ்டாகிராமை அறிமுகப்படுத்தியவர் யார்? பெற்றோர்களா? யார் அறிமுகப்படுத்தினா? பெற்றோர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கம் இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக இன்னைக்கு ஏராளமானோர் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மூணு மாணவிகளை, பள்ளிக்கு சென்ற மாணவிகளை காணோம் என்று பதறி போய் பெற்றோர்கள் காவல் நிலையத்திலே புகார் அளிக்கிறார்கள். அங்க போய் காவல்துறை இந்த மூணு மாணவிகள் எங்கே சென்றார்கள் என்று சிசிடிவி மூலமாக தொடர்ந்து அவர்களை தொடர்ந்து கொண்டே செல்கிறார்கள். இறுதியாக மூன்று மாணவர்கள், மூன்று மாணவிகளும் கரூர் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருக்கிறாங்க. எதுக்கு உட்கார்ந்திருக்காங்க என்று காவல்துறை சோதனை செய்கிறார்கள். அவருடைய புத்தக பையில, நோட்டு புக்க புத்தகத்தில் சோதனை செய்யும் போது கொரியா நாட்டினுடைய எழுத்தாக்கம் இருக்கிறது. கொரிய மொழியில எழுதின நோட்டு புத்தகத்தை வைத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்கிறாங்க பத்தியில? பத்து பன்னிரெண்டு வயசுல தாய்க்கு விவரம் தெரியல, தந்தைக்கு விவரம் தெரியல, மொபைல்னா என்னன்னு தெரியல, உலகம்னா என்னன்னு தெரியல, ட்விட்டர்னா என்னன்னு தெரியல, இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியல. ஆனால் நாடு விட்டு நாடு கடந்து கொரியாவினுடைய சீரியலை பார்த்து கொரியனுடைய சிங்கருக்கு இவர்கள் ரசிகராக இருக்கிறார்கள். இன்னைக்கு விஜய், அஜித், இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய தமிழ் ரசிகர்களை எல்லாம் கடந்து அவர்கள் மேல் ஒரு அன்பு வருது, ஒரு பாசம், ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ஆனால் கடல் கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் அந்த மாணவிகளுக்கு தெரியல, கரூர் கரூர் கரூரிலிருந்து கொரியாவுக்கு போனா ட்ரெயினில் போக முடியாது, பிளைட்டில் தான் போகணுங்கிறது தெரியல. ஆனால் கொரியாவுக்கு போகணும், கொரியா நாட்டினுடைய அந்த நடிகர்களை, இளைஞர்களை ரசிகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு பாதிப்புக்குள்ளா இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏராளமான ஆண்களும் பெண்களும், பருவ வயதை அடைந்த ஆண்களும் பெண்களும் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சமீப காலமாக ஏராளமான பங் பெண்கள் சீரழிவிலே சிக்குகிறார் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராமிலே சிக்கிக் கொள்கிறார்கள். இந்த இன்ஸ்டாகிராமிலே அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய, சல்லாபம் செய்யக்கூடிய, விபச்சாரத்திலே ஈடுபடக்கூடிய, அயோக்கியத்தனமான செயல்களிலே ஈடுபடக்கூடிய, மிகவும் சீரழிவுக்கு அழைக்கக்கூடிய ஏராளமான ஆண்கள் காத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களே, நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்காணித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்காணிப்புக்குள் கொண்டு வர வேண்டும். இன்ஸ்டாகிராம்ல பெண் பிள்ளைக்கு என்ன வேலை? ஒரு ஆண் இருக்கிறான் என்று சொன்னால் சமூக வலைதளத்தில் அவன் பயணிக்கிறான், அவனுக்கு நல்லது கெட்டது தெரிவதற்கு அவன் பயன்படுத்துகிறான், அதையும் கண்காணிக்கணும். ஆனால் ஒரு பெண் பிள்ளைக்கு இன்ஸ்டாகிராம் என்ற ஐடி தேவையா? ஒரு பெண் பிள்ளைக்கு மொபைல் போன் தேவையா? மொபைல் போனை அறிமுகப்படுத்துறதே பெற்றோர்கள் தான் என்று குற்றச்சாட்டு வைத்தார். இன்னைக்கு மொபைல் போன்ல தான் ஏராளமான கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் இன்னைக்கு மொபைல் போனை அறிமுகப்படுத்தி கொரோனா என்ற ஒரு காலம் வந்ததிலிருந்து இன்னைக்கு மொபைல்ல தான் கல்வியை கற்றுக்கொள்றாங்க எல்லா மாணவர்களும். அதன் மூலமாக பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்முடைய பிள்ளை இதிலே படித்து விட்டு போறான் என்று அதை விட்டு விட்டு செல்கிறார்கள். ஆனால் பெண் பிள்ளைகள் இதன் மூலமாக கடுமையான சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களாக இருக்கலாம், உங்களுடைய தெருக்களிலே இது போன்ற சீரழிவிலே சிக்கி சின்ன பின்னமாக பரிதவிக்கக்கூடிய ஏராளமான பெண்கள் இருக்கலாம். எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஆண்களை ஆண்கள் கூட ஓட்டம் எடுக்கிறார் என்று சொன்னால், காதல் வலையிலே சிக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய போட்டோவை, தன்னுடைய பர்சனலாக இருக்கக்கூடிய அந்தரங்க போட்டோவை அந்த ஆணை நம்பி எந்த தைரியத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள்? இந்த போட்டோவை வைத்து அவன் மிரட்டுகிறான், இந்த இடத்திற்கு நீ வர வேண்டும், பனிரெண்டு மணிக்கு வரணும், உன்னுடைய பெற்றோருக்கு தெரியாமல் வீட்டை விட்டு ஓட்டம் எடுக்க வேண்டும் என்று அவளை அழைத்து சென்று ஒரு வாரமோ இரண்டு வாரமோ ஒரு மாதமோ என்று முப்பது நாட்களோ வைத்து சீரழித்து விட்டு அந்த இளமை பெண்ணை சீரழிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் பெண் பெற்றோர்களா? எந்த தாயாவது தன்னுடைய பிள்ளையை வழி அனுப்பி வைப்பாளா? பெண் பிள்ளையை பெற்று விட்டார் என்று சொன்னால் அந்த பெண்கள், அந்த தாய்மார்கள் தங்களுடைய வயிற்றிலே மிகப்பெரிய அளவிலே நெருப்பை கொட்டி அலைந்து கொண்டிருப்பார்கள். என்னுடைய பெண் பிள்ளையை நல்லபடியாக கட்டி கொடுக்க வேண்டும், என்னுடைய பெண் பிள்ளையை நல்லபடியாக ஒரு ஒரு ஆண்மகனுக்கு கட்டித்தர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு வேதனையிலே வருந்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளத்திலே மிகப்பெரிய அளவிலே சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சைத்தானிய சிந்தனை உள்ள ஆண்கள், இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுபவர்களும் இன்னும் இன்ன பிற மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சமூக வலைதளம் என்று போய் சென்று விட்டால் பொதுவான ஒரு தளம். இந்த தளத்தில பெண்கள் போய் சிக்கிக் கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் இவர்களை அதிலிருந்து காப்பாற்றுபவர்கள் யாருமே இல்லை. ஆனால் இதை காப்பாற்றுவதற்கு தெருவில் உள்ள இளைஞர்கள் முன்வர வேண்டும், தெருவில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள் முன்வர வேண்டும், இந்த ஊர் ஜமாத்தார்கள் முன்வர வேண்டும், தெருவில் இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறார்கள், அவர்கள் முன்வர வேண்டும். ஆனால் அவர்கள் எல்லாம் எதில் பிஸியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நபிகளாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுல பிஸியாக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலே சீரழிவை நோக்கி நம்முடைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த ஆ சொல்லுங்க.
சின்ன சந்தேகம். இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் வந்து நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அது கரூரில் மற்ற ஊர்களில் தானே, மேலப்பாளையத்தில் ஒன்றும் அந்த மாதிரிலாம் இல்லைங்களா?
மேலப்பாளையத்தில் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறேன்.
இல்லை பிடி பிடிஎஸ் பிடிஎஸ்
பிடிஎஸ் நம்மளுடைய ஊரில் இன்னைக்கு ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஒரு சம்பவம் என்று சொன்னால், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினே ஆலிம்சா, ஜஸாக்கல்லா ஹைரன்.
ம் ம் ம்
என்ன சம்பவம் என்று சொன்னால், நம்மளுடைய ஊரில் இந்த பிடிஎஸ் என்கிற சிங்கரை அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, மீசையெல்லாம் வந்து முழுக்க சிரைச்சு விட்டு தாடியும் சிரைத்து விடுவார்களாம்.
ம்
அவருடைய கட்டிங் வந்து பிலிப்பைன் நாட்டவரை பார்த்துருக்கீங்களா?
ஏதோ கிளாஸ் தோல் அப்படின்னு ஒரு மாதிரியாக பேர் சொல்கிறாங்க.
எது கிளாஸ் கோடா?
கிளாஸ் தோலா? ஆமாம், தோல் தோல்.
அது தோலா? அவங்களுடைய தோல் வந்து கண்ணாடி மாதிரி இருக்குமா. அப்படி பார்த்த உடனே அப்படியே ஈர்த்துருமா பெண்களை.
ஆ, முகம் முகம் முகம்லாம் சி தலையெல்லாம் சீவிடுவாங்க.
முகமெல்லாம் நம்மளுடைய முகம் அவங்களுடைய முகத்தில் தெரியும்.
ஆ, உடம்பு
அந்த அளவுக்கு பளிச்சுன்னு மின்னுவாங்க, பிளிச்சிங் பவுடர் போட்ட மாதிரி.
ம்
அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை தான் இன்னைக்கு நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய பருவ வயதை அடைஞ்ச பெண்களுக்கும் பிடிக்கிறான். எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி விட்டார் என்று சொன்னால், நம்முடைய நண்பர் பகிர்ந்து கொண்ட ஒரு உருக்கமான ஒரு சம்பவம். அவருடைய சகோதரி கூட படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி இந்த பிடிஎஸ்ஸினுடைய இளைஞர்கள் மூலமாக பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு அவ ப்ளஸ் டூவை முடிக்கிறா. முடித்த உடனே அவருடைய வீட்டில் அடம் பிடிக்கிறாளாம் பெற்றோர் இடத்துல, நான் கொரியாவில் போய் தான் டாக்டர் படிப்பேன், நான் கொரியாவில் போய் தான் ஒரு டிகிரி படிப்பேன்.
மேலப்பாளையத்துலையா?
மேலப்பாளையத்தில், மேலப்பாளையத்துக்கும் கொரியாவுக்கு என்ன சம்மந்தம் கேட்டுறாதிய.
ஆ,
ஆனால் இது இன்ஸ்டாகிராம் மூலமாக வந்த சம்பந்தம், இன்ஸ்டாகிராம் மூலமாக நடக்கக்கூடிய தொடர்பு. அப்போ இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக எந்த அளவுக்கு சீரழிவை நோக்கி போகிறார்கள். நம்மளுடைய ஊரில் உள்ள ஒரு புள்ள கொரியாவில் போய் படிக்குது என்று சொன்னால், கொரியாவை பற்றி அப்டேட் எதுல இருந்து எடுத்திருக்கோம்? அவருடைய வீட்டில இருந்து எடுத்திருக்குமா? இன்ஸ்டாகிராம்ல இருந்து சமூக வலைதளத்தின் மூலமாக. காரணம் என்னவென்று சொன்னால்,
இல்லை, நல்ல நல்ல கல்வி மருத்துவத்துறையில் நல்ல சிறந்து விளங்குங்கிற அடிப்படையில் கொண்டு வரலாம்.
அந்த அளவுக்குலாம் இல்லை ஆலிம் சார். நம்மளுடைய நாட்டில் நம்ம நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டிலே எத்தனாவது இடத்துல மிகவும் குறுகிய இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த மருத்துவக் கல்லூரியில் கூட நம்மளுடைய ஊரில் பத்துக்கும் மேற்பட்ட டாக்டர் வெளியே வந்திருக்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? அவங்களுடைய பெற்றோர்கள் தானே காரணம். இன்னைக்கு இந்த வருஷத்தில் மட்டும் இரநூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்களா நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில். அப்போ இன்னைக்கு எர்
சரி, பேசி பேசிக்கிட்டே ஒரு பாயிண்ட்டு கொடுத்துட்டீங்க அவருக்கு ஆலிம் சாருக்கு.
ஆமாம் வேறு என்ன செய்ய, இரநூத்தம்பது டாக்டர் உருவாக்கிறான்னு சொன்னால் அந்த பெற்றோர்கள் எவ்வளோ பெரிய ஒரு தங்கமான பெற்றோர்களாக இருப்பாங்க. அவருடைய பிள்ளையை எந்த அளவுக்கு வளர்த்து வாலிபமாக்கி மருத்துவ துறையில் இன்னைக்கு வலுப்பெற்றவர்களாக ஆக்கி விட்டார்களே. அப்போ இது இது போன்ற விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். முக்கியமாக இந்த பிடிஎஸ் என்கிற ஒரு சிங்கர்கள், பாடர்கள், பிடிஎஸ் பிடிஎஸ்ன்னு சொல்கிறேன். உங்களுடைய வீட்டில் போய் நீங்கள் கூகுள்லையோ யூடியூப்லேயோ பிடிஎஸ் சொல்லி அடித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் நீங்கள் தெரியாமல் உங்களுடைய வீட்டில் போய் உங்களுடைய பிள்ளை இடத்துல விசாரிங்க. உங்களுடைய பிள்ளை பிள்ளைகளுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பிடிஎஸ்னுடைய முக்கிய அஜெண்டாவாக அவர்கள் எதை இந்த சமுதாயத்திற்கு சொல்கிறார் என்று சொன்னால், ஓரின சேர்க்கையை அவர்கள் என்ன செய்கிறாங்க, வலியுறுத்துகிறார்கள். ஓரின சேர்க்கை என்று சொன்னால் ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம். எவ்வளோ பெரிய ஒரு இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு கொள்கையை போதிக்கிறார்கள். இந்த கொள்கையை அடிப்பதற்கு, ஒழித்து கட்டுவதற்கு தான் லூத் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கினான். இந்த ஓரின சேர்க்கையாளருக்காகவே பிரப பிரத்யேகமாக இறக்கப்பட்ட ஒரு இறை தூதர். அப்ப இந்த ஓரின சேர்க்கையை இன்னைக்கு நம்மளுடைய ஊர்ல அவர்கள் வலு சேர்க்க நினைக்கிறார் என்று சொன்னால், இந்த பிடிஎஸ் என்கிற அந்த சிங்கர்கள், அந்த பாடகர்கள், இந்த ரசிகர்களுடைய விஷயத்திலே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்ணுங்கருத்துமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுல பாதிப்புக்குள்ளாக இருந்த இளைஞர்களாக இருந்தால், இளமை பருவத்தில் உள்ள பெண்களாக இருந்தால் அதிலிருந்து வெளியே வந்துருங்க. மிகப்பெரிய அளவிலே ஒரு சீரழிவை நோக்கி அந்த பிடிஎஸ் இளைஞர்கள், அந்த பிடிஎஸ் சிங்கர்கள் உங்களை அழைத்து சென்று விடுவார்கள். ஆகவே சமூக வலைதளம் என்ற ஒரு வலைதளம் இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே ஒரு மோசடி கும்பல் அதிலே சுத்தி கொண்டிருக்கிறது. உங்களுடைய வீட்டினுடைய பெண்ணை அவர்கள் கண் வைத்து இந்த சமூக வலைதளத்திலே வீழ வைத்து அந்த பெண்ணை ஆசை வார்த்தை கூறி அவர்களை இழுத்து செல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். எப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்கிறான் என்று சொன்னால், அந்த இன்ஸ்டாகிராமில் வீடியோ காலில் பேசுகிறான், அந்த பெண்ணினுடைய பெயரை தெரிந்து வைத்து அவனுடைய நெஞ்சில பச்சை குத்தி வைத்திருக்கிறான். சட்டையை கழட்டி காட்டுறான், உடம்பு புள்ள உன் பேரை தான் பச்சை குத்தி வச்சிருக்கேன். உடனே இவர் அந்த அந்த பச்சை குத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த பேர்ல உளுந்துடுறா. இல்லை அண்ணா, இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் வயிற்றுல நெருப்பு கட்டி வைத்த அந்த தாய் தந்தையர்களை மறந்து விடுகிறீர்களே. அந்த இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல அந்த இளைஞர்கள் மூலமாக ஒரு பழக்க வழக்கம் கிடைக்கிறது, அவர்களோடு நீங்கள் ஓட்டம் எடுக்கிறீர்களே. இன்னைக்கு காவல்துறையில போய் தஞ்சம் அடைகிறாங்க. காவல்துறையில நின்று தாய் தந்தையர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், என்னுடைய பிள்ளை என்னிடத்துல ஒப்படைத்து விடு. ஆனால் அந்த பிள்ளை அங்கு இருக்கக்கூடிய அவன் கொடுத்த தைரியத்திலே பேசுகிறது, எனக்கு தாய் தந்தையரே வேண்டாம், தாய் தந்தையர் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், எனக்கு இவன் தான் வேணும் என்று அவர்களை நோக்கி போகக்கூடிய ஒரு சீரழிவுக்கு தள்ளுவதற்கு யார் காரணமாக இருக்கிறார் என்று சொன்னால், இந்த கெட்ட நண்பர்கள், இந்த சமூக வலைதளம், இந்த இன்ஸ்டாகிராம் போன்ற இந்த வலைதளங்கள் தான் இவர்களை மிகப்பெரிய அளவிலே சீரழிவுக்கு தள்ளுகிறது. எந்த பெற்றோர்களும் இப்படிப்பட்ட ஒரு சீரழிவுக்கு தள்ள மாட்டாங்க. நடுவர் அவர்களே, எந்த பெற்றோராவது எந்த பெண் பிள்ளையாவது நீ உன்னுடைய வாழ்க்கையை நீனே தேடிக்கமா, நீ உனக்கு இது இஷ்டப்பட்ட ஆளோடி ஓடி போயிரு, எந்த தாய் தந்தையர்களா சொல்லுவார்களா?
கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அப்ப இதற்கு மிகப்பெரிய அளவிலே சீரழிவுக்கு காரணம் யார் என்று சொன்னால், இந்த மற்றவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள், சமூக வலைதளம், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இது போன்ற இந்த மற்றவர்கள் மூலமாக இவர்கள் வழிகெடுக்கக்கூடியவர்களாக இருக்கார்கள். இதற்கு காரணம் இவர்கள் கெட்ட நண்பர்களை தேர்வு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னார்கள், நல்ல நண்பர்களை தேர்வு செய்யுங்க. நல்ல நண்பர்களுக்கு அடையாளம் கஸ்தூரி விற்கக்கூடியவன், கெட்ட நண்பருக்கு அடையாளம் கொள்ள உலை வைக்க கொள்ளத்தில் கொல்லம் கொல்லனாக இருக்கக்கூடியவன். அந்த கொல்லன் இருக்கு, கொல்லனாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த நெருப்பு ஜுவாலை உங்களுடைய நெருப்புடைய ஆடையை எரித்துவிடும். அவனோடு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தினால் அந்த நெருப்பு உங்களையே அழித்துவிடும். ஆனால் கஸ்தூரி வைக்கக்கூடியவனை நீங்கள் நண்பனாக தேர்வு செய்தால் அந்த கஸ்தூரி, அந்த வாடையை கூட நீங்கள் என்ன செய்யலாம், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த கஸ்தூரியை விலைக்கு வாங்குகிறீர்களோ இல்லையோ, ஆனால் அவனிடத்திலிருந்து நல்ல நறுமணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நபிகளார் கற்றுத்தந்தார்கள். ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே காரணம் யார் என்று சொன்னால் சமூக வலைதளம் தான். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு காவல்துறையே ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிறது. ஒரு மணிக்கு பனிரெண்டு மணிக்கு இன்னைக்கு ஜங்ஷனில் போய் டீ குடிச்சிட்டு நிற்கிறான். அந்த டீ குடிக்கக்கூடியவர்களை காவல்துறை விசாரணைக்கு உள்ளாக்குறார்கள். ஒரு மணிக்கு உங்களுக்கு இங்கே என்னப்பா வேலை, உங்களை யார் வர சொன்னா என்று கேட்கும்போது அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் டீ குடிக்கிறதுக்கு வந்தோம். இப்போ இங்கேருந்து ஜங்ஷனுக்கு டீ குடிக்க வந்திருக்க பத்து ரூபா டீக்கு நீ இங்கேருந்து ஒரு லட்ச ரூபா பைக்கில் நூறுரூவா பெட்ரோல் போட்டு வந்திருக்கான். அப்போ அவர்கள் அவர்களை எல்லாம் சோதனையிடும் போது அவருடைய பாக்கெட்டில் ஒரு ரூபா பைசா கூட இல்லையா. அவர்கள் எல்லாருமே ஜிபே வைத்திருக்கிறார்கள். அலிம்சா, உங்கள்கிட்ட ஜிபே இருக்கா?
ஜீப்பெல்லாம் இல்லையே உண்மையில.
ஜிபேல கூகுள் பே இருக்கா? இல்லை இல்லை. பார்த்தீங்களா? அப்போ எப்படி இருக்கிறான் பார்த்தீங்களா இளைஞர்கள்? தாய் தந்தையர்களை பார்த்து தான் வளர்றான்னு சொன்னீங்க. தாயை போல் புள்ள, நூலை போல் சேலெல்லாம் டைலாக்லாம் சொன்னீங்க. ஆனால் என்ன செய்யலை, இன்னைக்கு கூகுள் பே பெத்த தாய் தகப்பன்ட்ட இல்லை, ஆனால் பிள்ளைகளிடத்துல இருக்கு. யாரிடத்துல இருந்து படிச்சுக்கிட்டான்? நண்பர்களிடத்திலிருந்து தான் படித்துக் கொள்கிறான். ஆகவே சமுதாய சீர்கேட்டிற்கு, சமூக சீர்கேட்டிற்கு பெரிதும் காரணம் பெற்றவர்கள் இல்லை, பெற்றவர்கள் இல்லை, மற்றவர்கள் தான், மற்றவர்கள் தான் என்ற ஆணித்தனம்.